செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் 15. உங்களுக்கு ஏன் இவ்வளோ கோபம்? ரஞ்சனா தான் ஏதோ கோபத்தில் பேசுறாங்கன்னா நீங்களும் பதிலுக்கு பதில் பேசி அவங்க கோபத்தை அதிகமாக்கிட்டீங்களே என்று ஆதங்கப்பட்டான் பிரதாபன். என்னங்க தம்பி இப்படி சொல்றீங்க? அந்த பொண்ணு அது பாட்டுக்கு உங்களை தப்பா பேசிக்கிட்டே போகுது, கேட்டுக்கிட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா என்று இன்னும் கோபத்தில் கொந்தளித்தபடி கேட்டார் நீலகண்டன். ஏதோ கோபம் என்று அவன் சமாதானமாக சொல்ல, ஏதோ அப்படி என்னதான் கோபம் தம்பி என்ற நீலகண்டனின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் பின் தலையை அழுத்தமாக நீவிக்கொண்டான். அவளின் கோபம் ஏன் என்று அவனுக்கு நன்றாகவே தெரியுமே. ஆனால் அதை நீலகண்டனிடம் சொல்ல முடியாமல் மௌனமாக இருந்தான். அவனின் மௌனம் அவருக்கு சங்கடத்தை தந்தது. உங்களை போய் தப்பா பேசிருச்சேன்னு கோபம் வந்துருச்சு தம்பி. ஆனாலும் அந்த பொண்ணு பேசினதும் சரியில்லை தம்பி. அந்த குட்டி பொண்ணு கதவை பூட்டிட்டு வந்தா அதுக்கு நீங்க எப்படி பொறுப்பாக முடியும்? மக மேல உள்ள கோவத்தை அந்த பொண்ணு உங்க மேல காட்டினது நியாயமே இல்லை தம்பி என்று அப்போதும் அவனுக்கு சாதகமாக பேசிய மனிதருக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பான்? அவன் மேல் உள்ள கோபத்தை தான் அவள் அப்படி காட்டிவிட்டு செல்கிறாள் என்று. ஏற்கனவே அவன் பிள்ளைகளுடன் பழகுவது பிடிக்காமல் கோபத்துடன் சுற்றி கொண்டிருந்தவளை உதவி செய்கிறேன் என்ற பெயரில் அவளை அரையும் குறையுமாக பார்த்துவிட்ட கோபமும் சேர்ந்துதான் அவளை கத்த வைத்தது என்று அவனுக்கு நன்றாக புரிந்தது. அவனும் அந்த சூழ்நிலையை எதிர்பார்க்கவில்லைதான். தானாவது ஒரு குரல் கொடுத்து கொண்டே கதவை திறந்து விட்டிருந்தால் அவள் சற்று சுதாரித்திருப்பாள் என்று தன்னையே கடிந்து கொண்டான். இப்பொழுது கோபத்தில் பிள்ளைகளை அழைத்து சென்று விட்டாள். இனி பிள்ளைகளை மீண்டும் காட்டாமல் மறைக்க முயல்வாள். அவனால் பிள்ளைகளை பார்க்காமல் இருக்க முடியும் என்று தோன்றவில்லை. அவனே அவர்களை விட்டு விலகி இருக்க நினைத்தாலும் அவனால் முடியவில்லை என்பதே உண்மை. கல்யாணம், குழந்தை என்று எதுவும் இல்லாமல் இப்படியே தனியாக வாழ்ந்துவிடலாம் என்று நினைத்திருந்தவனின் முடிவை அக்குழந்தைகள் முறித்து போட்டிருந்தன. அவனுக்குள் இருந்த வெறுமை, தனிமையை போக்கிய அந்த சிட்டுக்கள் இல்லாத சூழ்நிலையை நினைத்து பார்க்கும் போதே கசந்தது. ரஞ்சனாவின் கோபம் நியாயமானது என்று புரிந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அவனால்.
பிள்ளைகளை தன்னிடமிருந்து பிரித்து கொள்வது போல அல்லவா அவர்களை அழைத்து கொண்டு போனாள். பிள்ளைகளும் அழுது கொண்டே அல்லவா சென்றார்கள். இப்பொழுது என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்று தவிப்பாக இருந்தது அவனுக்கு. ரஞ்சனாவோ தன் வீட்டில் பெரும் கோபத்தில் இருந்தாள். நடந்து கொண்டிருக்கும் சூழல் எதுவும் பிடிக்கவில்லை அவளுக்கு. பிரதாபனை தன் வாழ்க்கையில் திடீரென முளைத்த வில்லனாகவே பார்த்தாள். நல்லது செய்தவன் அத்துடன் ஒதுங்கியிருந்தால் நன்றி மட்டுமே அவள் மனதில் நின்று நிலைத்திருக்கும். ஆனால் அவன் அவள் வாழ்க்கையில் நுழைய நினைப்பது அவன் மீது வெறுப்பைத்தான் தந்தது. அதிலும் இன்று அவன் தன்னை பார்த்த கோலம் இன்னும் மேனி நடுங்கியது. அப்படி அவன் முன் நின்று தானுமே பெரிய குற்றம் செய்துவிட்டது போல தவித்தாள். அந்த தவிப்புதான் கோபமாக அவன் மீது வெடித்தது. குழந்தை செய்த தவறுதான், அவன் எந்த பிழையும் செய்யவில்லை என்று மூளை அறிவுறுத்தினாலும் மனம் அவன் மீதே குற்றம் சாட்டியது. அந்த கோபத்தை தான் அவனிடம் காட்டினாள். அவனை குற்றம் சாட்டினாள். ஆனால் அவனுக்காக வரிந்து கட்டிக்கொண்டு இன்னொருவர் வருவார் என்பதை அவள் எதிர்பார்க்கவில்லை. யார் அந்த மனிதர் என்ற கேள்வி இப்போதும் அவளுக்குள் குடைந்து கொண்டிருந்தது. இதுநாள் வரை அவனை தேடிக்கொண்டு வீடு வரை யாரும் வந்ததே இல்லை என்பதை அறிவாள். ஆனால் இன்று வந்த மனிதர் பிரதாபனை மருமகன் என்று சொன்னது எங்கோ இடித்தது. மருமகன் என்றால் என்ன உறவு முறையில் என்ற கேள்விக்கு விடை தேடியது மனம். அவர் யாராக இருந்தால் என்ன, அதை தெரிந்து தான் என்ன செய்யப் போகிறோம் என்றும் தோன்றியது. மனம் ஏதேதோ யோசித்துக் கொண்டிருந்தாலும் கைகள் தன் போக்கில் வேலை செய்து கொண்டிருந்தது. வார நாட்களில் பிள்ளைகளை பார்த்து கொண்டே லதா சில வீட்டு வேலைகள் பார்த்திருந்தாலும் அவளின் துணிகளை பிள்ளைகளின் துணிகளை எல்லாம் விடுமுறை நாளில்தான் ரஞ்சனா துவைப்பாள். அன்றும் அதுபோல குளிப்பதற்கு முன் துணிகளை துவைத்து அலசி போட்டிருந்தாள். அதை எடுத்து வந்து பால்கனியில் இருந்த கயிற்றில் விரித்து விட்டு கொண்டிருந்தாள். பால்கனி கதவருகில் நின்று மகள் தன்னையே பாவமாக பார்த்து கொண்டிருந்தது கவனத்தில் விழுந்தாலும் திரும்பி பார்க்காமல் வேலையை தொடர்ந்தாள். பிரதாபனிடமிருந்து அழைத்து வந்ததிலிருந்து ரஞ்சனா மகளிடம் பேசவே இல்லை. முதலில் அம்மா அடிப்பாளோ என்று பயந்த ஹரிணி அவள் அடிக்கவில்லை என்றதும் சந்தோஷமாக இருந்தாள். அதனால் தானே சென்று அன்னையிடம் பேச ரஞ்சனா காதில் வாங்காதவள் போல பரத்தை கவனித்து அவனை சமாதானம் செய்து விளையாட விட்டுவிட்டு வேலையை பார்க்க சென்று விட்டாள். ஹரிணி அன்னையிடம் சென்று சென்று பேசிய பிறகும் அவள் பதில் சொல்லவில்லை என்றதும் அவள் பின்னாலேயே முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு சுற்றி கொண்டிருந்தாள். இப்பொழுது அம்மா தன்னை கண்டுகொள்ளவில்லை என்றதும் கதவில் சாய்ந்திருந்தவள் மெல்ல நகர்ந்து ரஞ்சனாவின் அருகில் சென்று அவளின் சேலை முந்தானையை பிடித்தவள் அம்மா என்று பாவமாக அழைத்தாள். வேலை செய்து கொண்டிருந்த கைகள் ஒரு நொடி நின்று பின் வேலையை தொடர்ந்த போதும் ரஞ்சனா மகளின் புறம் திரும்பவே இல்லை.
அம்மா பேசு என்று மீண்டும் கெஞ்சினாள். குழந்தையின் குரலில் மனம் இலகினாலும் இறுக்கி பிடித்து கொண்டாள். அப்போது அங்கே குடுகுடுவென்று ஓடி வந்த பரத், மா பதத்துக்கு தண்ணி என்றான் மழலையில். மகனின் புறம் திரும்பி பார்த்த ரஞ்சனா, பரத் கண்ணாவுக்கு தண்ணி வேணுமா? இதோ அம்மா வரண்டா செல்லம் என்று சொல்லியபடி கடைசியாக இருந்த துணிகளையும் விரித்துவிட்டு உள்ளே வர அவளின் முந்தானையை பிடித்துக்கொண்டே உள்ளே வந்தாள் ஹரிணி. வழியில் நின்ற மகனை தூக்கி இடுப்பில் வைத்தபடி சமையல் அறை செல்ல மகளும் பின்னாலேயே சென்றாள். உன் சிப்பர்ல இருந்த தண்ணி என்னாச்சுடா கண்ணா? மகனிடம் கேட்க, காலி போச்சு ம் என்று கையை இல்லை என்று ஆட்டினான். காலி ஆயிடுச்சா? அம்மா வேற தரேன் சரியா என்று மகனிடம் கொஞ்சி பேச அவனும் வேகமாக தலையை ஆட்டினான். அம்மா தம்பியிடம் மட்டும் பேசுகிறாள், தன்னிடம் பேசவில்லையே என்று ஹரிணிக்கு கோபமும் வந்தது, அழுகையும் வந்தது. மா எனக்கும் தண்ணி என்று கேட்டாள். சமையல் அறையில் சுட வைத்து ஆற வைத்திருந்த தண்ணீரை மகனின் உரியும் டப்பாவில் ஊற்றி அவனின் கையில் கொடுத்தவள் மகளின் உரியும் டம்ளரில் தண்ணீரை ஊற்றி அவளிடம் கொடுத்துவிட்டு ஒன்றும் பேசாமல் தங்கள் அறைக்குச் சென்றாள். அவள் தண்ணீர் கொடுத்ததிலேயே ஹரிணி மகிழ்ந்து விட்டாள். மேலும் சிறிது நேரத்திற்கு பிறகுதான் அம்மா தன்னிடம் இன்னும் பேசவில்லை என்பது புரிய அலமாரியில் கலைந்திருந்த துணிகளை அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தவளிடம் சென்று கெஞ்ச ஆரம்பித்திருந்தாள். அம்மா அம்மா பேசுமா, ஹரிணி பாவதானே, ப்ளீஸ் பேசுமா என்று அன்னையின் நாடியை பிடித்து கொண்டு கண்கள் கலங்க முகத்தை சுருக்கி கெஞ்சினாள். உன்கிட்ட நான் ஏன் பேசணும்? பேச முடியாது போ என்று குழந்தையின் கையை எடுத்து விட்டவள் அம்மா அம்மா என்று அழுகையுடன் உதட்டை பிதுக்கினாள் ஹரிணி. சிறிது நேரம் ரஞ்சனா கண்டு கொள்ளவே இல்லை. ஹரிணி சத்தம் போட்டே அழ ஆரம்பித்துவிட அதற்கு மேல் பொறுக்காமல் மகளை அழைத்துச் சென்று கட்டிலில் அமர வைத்து தானும் அமர்ந்து கொண்டாள். தப்பு பண்ணிட்டு அழுது காரியத்தை சாதிக்க நினைக்கக்கூடாது ஹரிமா என்று கண்டிப்புடன் சொல்லி மகளின் கண்ணீரை துடைத்து விட்டாள். ஹரிமா தப்பு பண்ணலமா, விளையாடின என்று உதட்டை பிதுக்கினாள் குழந்தை. கதவை பூட்டி விளையாடுறது உனக்கு ஒரு விளையாட்டா என்று அதட்ட அன்னையை பாவமாக பார்த்தாள். சும்மா இப்படி பார்த்தா அம்மா திட்டமாட்டேன்னு ஐடியா பண்ணக்கூடாது ஹரிமா. அம்மா உள்ள இருக்கும்போது கதவை பூட்டினா எவ்வளோ ஆபத்து தெரியுமா? அம்மா உள்ள அடைஞ்சு இருக்கும்போது யாராவது வீட்டுக்குள்ள நுழைஞ்சு உன்னை தூக்கிட்டு போயிட்டா அம்மாவால என்ன பண்ண முடியும் என்று கேட்க பயத்துடன் அன்னையை பார்த்தாள். மகளுக்கு அதில் உள்ள ஆபத்து தெரிய வேண்டும் என்றே கண்களை உருட்டி மிரட்டுவது போல்தான் சொன்னாள் ரஞ்சனா.
இன்னும் சில விஷயங்களை சொல்லி அவள் சொல்ல ஹரிணி இப்படியெல்லாம் நடக்குமோ என்று பயந்துதான் போனாள். அம்மா என்று பயந்து உதட்டை பிதுக்கி அன்னையை கட்டிக்கொள்ள முயன்றாள். ஏய் கை கை என்று பதறியவள் அடிப்பட்ட கையில் படாதபடி மகளை அணைத்து கொண்டாள். இனி இப்படி கதவை மூடி விளையாடக்கூடாது சரியா என்று கேட்க சரிம்மா என்றாள். தான் சொன்னது மகளின் மனதில் பதிய சில நொடிகள் அவகாசம் கொடுத்தவள் அடுத்ததை ஆரம்பித்தாள். இந்த பேச்சு ஏற்கனவே அவள் பேசியதுதான். ஹரிணியின் காயம் ஏற்பட்ட பிறகு மீண்டும் அதை பற்றி பேசினாலும் மகள் கேட்டுக்கொள்வாளா என்று தெரியவில்லை என்றாலும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாள். பிரதாபன் பற்றிய பேச்சு. அவன் தங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடாமல் இருக்க வேண்டும் என்றால் மகளையும் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் என்று நினைத்தவள் அவன் பின்னால் ஒளிந்து கொண்டு ஏன் வர மாட்டேன் என்று சொன்னாள் என்று ஆரம்பித்து இனி அங்கே போகக்கூடாது பேசக்கூடாது என்று ரஞ்சனா அறிவுரையாக சொல்லிக்கொண்டே போக அவளை பாவமாக பார்த்தாள் ஹரிணி. என்ன ஹரிமா, ஏன் அப்படி பார்க்கற? நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா இல்லையா என்று கேட்க, அங்கிள் ரொம்ப நல்லவர்மா, அன்னைக்கு நமக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணார் தானே, என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு, பரத்தையும் தான். அந்த அங்கிள் நம்ம அப்பா மாதிரி இருக்காமா, அப்பா மாதிரியே பார்த்துக்கிறாரு என்று 6 வயது ஹரிணி தான் பிரதாபனிடம் உணரும் பாச நிலையை தனக்கு தெரிந்த வகையில் சொல்ல அதிர்ந்தாள் ரஞ்சனா. அப்பா மாதிரி என்ற சொல்லை அவள் நிச்சயம் எதிர்பார்க்கவில்லை. அப்பா மாதிரியா? என்ன சொல்ற நீ என்று ரஞ்சனா அதட்ட, ஆமாம்மா, நம்ம அப்பா மாதிரி நல்லா ஹைட்டு, நம்ம அப்பா மாதிரியே என்னை கொஞ்சறாரு. எனக்கு அந்த அங்கிளை ரொம்ப பிடிச்சிருக்குமா. என் ஸ்கூலில் எல்லாருக்கும் அப்பா இருக்காங்க, எனக்கு தான் இல்லை. சாமிக்கிட்ட போயிட்டாரு. ஆனால் அந்த அங்கிள் அப்பா பார்க்குற மாதிரியே பாசமாக பார்த்துக்கிறாருமா. அன்னையின் அதட்டலில் பயந்தாலும் சொல்லியே விட்டாள் குழந்தை. ரஞ்சனாவிற்கு முகம் அப்படியே மாறிவிட்டது. தந்தைக்கு சமமாக பிரதாபனை மகள் நினைக்கிறாள் என்பதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அம்மா என்ன சொல்வாளோ என்று அதிர்வுடன் பார்த்த மகளுக்கு அவளால் எந்த பதிலும் சொல்லவும் முடியவில்லை. எதற்கு பயந்தாலோ அதுவே நடந்துவிட்ட திகைப்பு அவளை அன்று முழுவதும் ஆக்கிரமித்திருந்தது. அதன் பிறகு வீட்டு வேலை எதையும் அவளால் சரியாக பார்க்கவும் முடியவில்லை. பிரதாபன் மீது கோபம் கொள்வதா, இல்லை மகளின் மீது கோபம் கொள்வதா, இந்த நிலை வரை செல்லவிட்ட தன் மீது கோபம் கொள்வதா அவளுக்கு புரியவே இல்லை. மனம் மிகவும் சஞ்சலத்திற்கு உள்ளாகியிருந்தது. வீட்டில் இருப்பது இன்னும் அழுத்தத்தை கூட்ட பிள்ளைகளை அழைத்து கொண்டு வெளியே கிளம்பினாள்.
மாதம் ஒரு முறையாவது வார நாட்களில் பிள்ளைகளை வெளியே அழைத்து செல்வாள். பிள்ளைகளும் மகிழ்வுடன் இருப்பர். அன்னையிடம் பேசியதையே மறந்து குழந்தை மனதுடன் ஹரிணி உற்சாகமாக அன்னையுடன் சென்றாள். அதிலும் அவளுக்கு பிடித்த இடமான கடற்கரைக்கு அழைத்துச் செல்ல ஹரிணியின் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. பரத்தும் கையை தட்டி ஆர்ப்பரிக்க பிள்ளைகளின் சந்தோஷத்தை பார்த்து ரஞ்சனாவின் மனம் இதமானது. சிறிது நேரம் பிள்ளைகளை தண்ணீரில் கால் நனைக்க விட்டவள் பின் சற்று தள்ளி ஈரமில்லாத இடத்தில் அமர்ந்து வீட்டிலிருந்து எடுத்து வந்த பந்தை கொடுத்து இருவரையும் விளையாட விட்டாள். ஹரிணி ஒற்றை கையால் பந்தை தூக்கி போட பரத் அதன் பின்னாலேயே ஓடிச் சென்று எடுத்து வந்து அக்காவிற்கு போட நினைத்து எந்த பக்கமோ போட, அக்காவுக்கு போடுற பந்து என்று தம்பியின் பின்னால் ஓடிக்கொண்டிருந்தாள். ரெண்டு பேரும் விழுந்துராம விளையாடுங்க என்று சொல்லிவிட்டு பிள்ளைகளையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தவளுக்கு இதுதான் தன் குடும்பம், தான் தன் பிள்ளைகள், அவர்கள் சந்தோஷம், இது மட்டும் போதும், இப்படியே தங்கள் வாழ்க்கை சென்றுவிட்டால் போதும் என்றுதான் அவள் சிந்தனையில் ஓடிக்கொண்டே இருந்தது. ஹாய் அங்கிள் அங்கிள் என்று திடீரென மகள் துள்ளி குதிக்கும் குரலுடன் அங்கி அங்கி என்று மகனின் குரலும் கேட்டது. யார் என்று வேகமாக ரஞ்சனா திகைத்து பார்க்க வேறு யாராக இருக்கும் என்பது போல அங்கே நின்றிருந்தவன் பிரதாபனேதான். அவனை கண்டதும் அவள் சற்று முன் நினைத்தது என்ன, இப்பொழுது நடப்பது என்ன என்றுதான் முதலில் தோன்றியது. ஓய், நீங்க எப்ப எங்க வந்தீங்க என்று மலர்ச்சியுடன் கேட்டு பரத்தை தூக்கி கொண்ட பிரதாபன் அருகில் நின்றிருந்தார் நீலகண்டன். அவரை வெளியே எங்கேயாவது அழைத்து செல்லலாமே என்று நினைத்து கடற்கரைக்கு அழைத்து வந்திருந்தான். வந்த இடத்தில் அவர்களை பார்த்ததும் அவன் முகம் மலர்ந்து போயிற்று. அவனின் முகத்தையேதான் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார் நீலகண்டன். காலையில் கூட ரஞ்சனா அவனிடம் சண்டை போட்டிருக்க இப்பொழுது பிள்ளைகளை பார்த்து இவ்வளவு சந்தோஷம் கொள்கிறானே என்று தான் அதிசயமாக பார்த்து கொண்டிருந்தார். அங்கிள் வாங்க, நம்ம பால் விளையாடலாம் என்று ஹரிணி அவனை ஆசையாக அழைக்க, விளையாடலாண்டா பாப்ஸ் என்றவனின் பார்வை அங்கே அமர்ந்திருந்த ரஞ்சனாவின் மீது படிந்தது. முறைப்புடன் தான் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். கூடவே நீலகண்டனையும். அதை கவனித்தவன், இதோ வரேன் என்று பெரியவரிடம் சொல்லிவிட்டு ரஞ்சனாவின் அருகில் செல்ல அவளும் எழுந்து நின்றாள். பெரியவர், அவரை இப்படி கோபமா பார்க்காதீங்க ரஞ்சனா. என் மேல இருந்த பாசத்துல காலையில அவர் பேசிட்டாரு. அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றான்.
இதை எதிர்பாராமல் என்ன சொல்வது என்று தடுமாறி அவள் நிற்க, என்ன தம்பி நீங்க, எனக்காக நீங்க ஏன் மன்னிப்பு கேட்கணும் என்று நீலகண்டன் விரைந்து அருகில் வந்தார். எனக்கு நீங்களும் முக்கியம், ரஞ்சனாவும் முக்கியம். நீங்க ரெண்டு பேரும் என்ன பொருட்டு முட்டிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை என்றவனை இருவருமே திகைப்புடன் தான் பார்த்தனர். அவன் பேச்சில் பொதிந்திருந்த அர்த்தத்தை சில நொடிகளில் உள்வாங்கியிருந்த நீலகண்டன் ரஞ்சனாவையும் பிரதாபனையும் கேள்வியுடன் மாறி மாறி பார்த்தார். ரஞ்சனாவின் முகம் கோவத்தில் சிவந்தது. ஹரிமா, உன் பாலை எடுத்துட்டு வா, கிளம்பலாம் என்றவள் பிரதாப்பின் கையில் இருந்த மகனை பட்டென்று பறித்து கொண்டு கிளம்ப ஆயத்தமானாள். ரஞ்சனா, கொஞ்சம் பொறுங்க என்று பிரதாபன் பேச வந்ததை கேட்க அவள் அங்கே இருக்கவில்லை. பிள்ளைகளை அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டாள். ஹரிணி அவனை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே செல்ல நெற்றியை அழுத்தமாக நீவிக்கொண்டான் பிரதாபன். தம்பி, நீங்க சொன்னதுக்கு அர்த்தம்? அவன் தோளில் கை வைத்து நீலகண்டன் கேட்க இசைவாக தலையை அசைத்தான். அவரின் முகம் சட்டென்று மலர்ந்து போயிற்று. சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம் என்றவரின் கண்கள் உணர்ச்சி வேகத்தில் கலங்கவே ஆரம்பித்து விட்டன. அந்த பொண்ணை உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கா தம்பி? அது எனக்கு தெரியல, ஆனா பிள்ளைங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க எனக்கு வேணும், அதுக்கு ரஞ்சனாவும் எனக்கு வேணும் என்றவனை புரியாமல் பார்த்தார். பிள்ளைகளுக்காக எப்படி தம்பி, இது சரிதானா என்பது போல் கேட்டார். சரியில்லைதான், ஆனா எனக்காக துணை தேட இவ்வளோ நாள் மனசு நினைக்கல. ஆனா இப்போ நினைக்க ஆரம்பிச்சிருக்கு. நானும் சின்ன பையன் இல்லையே, ரஞ்சனாவும் சின்ன பொண்ணு இல்லை. அதோட அவங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு அம்மா. அவங்க மனசு மாறுறது கஷ்டம்னு எனக்கும் தெரியும். அதான் குழந்தைகளை முன்னிலைப்படுத்துறேன். அதுக்கே இன்னும் அவங்க சம்மதிக்கல என்று தோளை குலுக்கினான். அப்ப ஏற்கனவே இதை பத்தி அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டீங்களா தம்பி? வியப்புடன் கேட்டார். ம் என்று அவன் தலையை அசைக்க, ஓ, அதான் அந்த பொண்ணு உங்களை பார்க்கும் நேரம்லாம் கோவப்படுதா? நியாயமான கோவம் தானே. அவங்க கோவத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியுது, ஏத்துக்க தான் முடியல என்றான். நான் வேணும்னா அந்த பொண்ணுகிட்ட பேசி பார்க்கட்டுமா தம்பி? இல்லை இல்லை வேண்டாம். ஏன் தம்பி? ஏமாற்றத்துடன் கேட்டார் மனிதர். என் மேல இருக்கிற கோபம் அப்படியே உங்க பக்கம் திரும்பும், அது வேண்டாம் உறுதியாக மறுத்தான். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் நீலகண்டன் தயாராக இல்லை. இத்தனை வருடங்கள் தனியாக இருந்தவன் இப்பொழுதுதான் ஒரு வாழ்க்கை துணையை தேட ஆரம்பித்திருக்கிறான். அதை தள்ளி போட அவனுக்கு இளமை திரும்புகிறதா என்ன? அவன் இப்படி தனியாக நிற்கிறான் என்றுதானே அவரும் வருந்திக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவனே வழிக்கு வந்திருக்க அப்படியே விட்டுவிடுவாரா என்ன? தானே ரஞ்சனாவிடம் பேசி ஒரு நல்ல முடிவை விரைவில் எடுக்க வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டார் நீலகண்டன். தன் எண்ணத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், அந்த பொண்ணுக்கு உங்களை பத்தி எல்லா விவரமும் தெரியுமா தம்பி என்று கேட்டார்.
இல்லை, தெரியாது. சொல்ல இன்னும் சந்தர்ப்பமும் வரல. ரஞ்சனா இன்னும் என்ன கல்யாணம் ஆகாதவனாதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க என்றான் பிரதாபன்.